நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திரைப்பட பாடல்களும் இலக்கியங்களும் பகுதி ரெண்டுல உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த பெருமை அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எங்கு மின்னும் இயற்கை. நாட்டுப்புறத்தில் தொடங்கி திரைப்படங்கள் வர இயற்கை வர்ணனை காட்சிகள் பரவி கிடக்கிறது. எப்படியெல்லாம் இயற்கை வர்ணனை காட்சி இருக்கு என்பதைத்தான் இந்த பகுதியில் நம்ம கொஞ்சம் பார்க்க போறோம். ஏன்னா இயற்கை மனிதன் மதிக்கணும். மறந்ததுனாலதான் இன்னைக்கு நிறைய அழிவுகளை சந்திச்சிருக்கோம். மனிதனின் சுயநலம் இயற்கையின் அழிவு. அதை நாட்டுப்புற பாட்டிலே பாடியிருப்பேன். இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா, செயற்கையெல்லாம் தெரியும் பாரு அரிதா அரிதா, அந்த செயல்களிலே மறைந்திருக்குது துயரம் பெரிதா. இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. மரம் செடி கொடிகள் யாவும் இயற்கை தந்தது, மயக்கு மொழி புள்ளினங்கள் இயற்கை தந்தது. மரம் செடி கொடிகள் யாவும் இயற்கை தந்தது, மயக்கு மொழி புள்ளினங்கள் இயற்கை தந்தது. குரங்கு முதல் விலங்கு வரை இயற்கை தந்தது, கொடிய மழை நீர் சுனைகள் இயற்கை தந்தது. மண்ணிலிருந்து கிடைக்காத பொருள்களும் உண்டா, மழை நீர் இல்லை என்றால் உலகமும் உண்டா. மண்ணிலிருந்து கிடைக்காத பொருள்களும் உண்டா, மழை நீர் இல்லை என்றால் உலகமும் உண்டா. எண்ணிலெல்லா பெருமை எல்லாம் இயற்கை தந்தது, இயற்கையை அழிப்பதிலே துயரம் மிஞ்சுது. எண்ணிலெல்லா பெருமை யாவும் இயற்கை தந்தது, இயற்கையை அழிப்பதனால் துயரம் மிஞ்சுது. இடி இடிப்பதை உன்னாலே தடுக்க முடியுமா? எரிமலையும் கடலலையும் அடக்க முடியுமா? இடி இடிப்பதை உன்னாலே தடுக்க முடியுமா? எரிமலையும் கடலலையும் அடக்க முடியுமா? காடு தந்த சீதனங்களை அழித்தது யாரு? காலநிலை கெட்டு போக காரணம் யாரு? காடு தந்த சீதனங்களை அழித்தது யாரு? காலநிலை கெட்டு போக காரணம் யாரு? இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. மாற்றங்களை தேடுவதே மனிதனின் புத்தி, எதையும் மாற்றி அமைக்கும் வலிமை கொண்டது இயற்கையின் சக்தி.
மாற்றங்களை தேடுவதே மனிதனின் புத்தி. எதையும் மாற்றி அமைக்க வலிமை கொண்டது இயற்கையின் சக்தி. விஞ்ஞானம் என்பது அறிவியல் விளையாட்டு. விஞ்ஞானம் என்பது அறிவியல் விளையாட்டு. வியப்பு எது என்றால் இயற்கையை காட்டு. வியப்பு எது என்றால் இயற்கையை காட்டு. வியப்பு, இயற்கை என்பது ஒரு வியப்பை தருவது, அறிவியல் விளையாட்டு. அதனால் பாரதி மகாகவி எட்டயபுரத்திலே சூடிக்கொள்ள முடியாத சூரியப்பூ சுப்பிரமணி பாரதி பாடுகிறான். இவ்வுலகம் இனியது, இதிலுள்ள வான் இனிமை உடையது, காற்று இனிது, தீ இனிது, நீர் இனிது, நிலம் இனிது, சூரியன் இனிது, சந்திரன் இனிது, வானத்து சுடர்கள் எல்லாம் மிக இனியது. மழை இனிது, மின்னல் இனிது, இடி இனிது, கடல் இனிது, மலை இனிது, காடு இனிது, ஆறுகள் இனிது என்று ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து பாடுகிறான் மகாகவி பாரதி. புறநானூர்ல ஒரு இடத்துல பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புறப்பதுவே. பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்ட உயர புறப்பதுவே. கொடை கொடுப்பதினால் பெரும் இன்பத்தை நினைத்து தன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் மனமகிழ்ச்சியோடு வழங்கும் வள்ளல்களைப் போல மேகங்களும் தாம் கொண்ட நீரை எல்லாம் உவந்து கொட்டி மகிழ்ந்ததாக இலக்கியங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாட்டுப்புற பாட்டுல கூட ஒரு பாட்டுல மேகம் கருக்குதடி மின்னிருட்டு கம்முதடி மின்னிருட்டு கம்முதடி, பாவச்செடி தூருக்குள்ள டக்கு முக்கு டிக்குத்தாலும் எனக்கு பாததேறி இலையே கடைங்கிட்டுக்கிட்டாலும், மேகம் கருக்குதடி மின்னிருட்டு கம்முதடி மின்னிருட்டு கம்முதடி, பாவச்செடி தூருக்குள்ள டக்கு முக்கு டிக்கிட்டாலும் எனக்கு பாததேறி இலையே கடைங்கிட்டுக்கிட்டாலும். அப்படி ஒரு பாடல் வருது. இன்னும் கூட தந்தன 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 தானே தந்தன தந்தனா தந்தன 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 தானே தந்தன தந்தனா, வானம் பொழிஞ்சிருச்சு மாமா மண்ணு நனைஞ்சிருச்சு மாமா, மாட்டா அவிழ்த்து கட்டு ஏற இறுக்கி பூட்டு, மாட்டா அவிழ்த்து கட்டு ஏற இறுக்கி பூட்டு, தந்தன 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 தானே தந்தன தந்தனா தந்தன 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 தானே தந்தன தந்தனா, சித்திரச்சம்பா நெல்லை எடுத்து சிங்காரம்மா வித விதச்சோம், சிங்காரம்மா வித விதச்சோம். சின்ன வரப்புல நின்னுகிட்டு சேர்ந்து குழவ போட்டுடுவோம், சேர்ந்து குழவ போட்டுடுவோம். மாசி மகன் கோவிலுக்கு மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு, மாசி மகன் கோவிலுக்கு மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு மந்தையிலே நின்னுடுவோம், மனசார பாடிடுவோம். ஏ தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே, ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னானே. வானம் பொழிஞ்சிருச்சு மாமா, மண்ணு நனைஞ்சிருச்சு மாமா, கட்டிக்கரும்பே களஞ்சியமே கணக்கான ஓவியமே, உன் சொல்லு போல நெல்லு விளைஞ்சா சொக்க தங்க நகை எடுப்போம். மாசி மகன் கோவிலுக்கு மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு, மாசி மகன் கோவிலுக்கு மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு மந்தையில நின்னுடுவோம், மனசார பாடிடுவோம். ஏ தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே, ஏ தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னானே. வானம் பொழிஞ்சாலே கிராமத்து மக்களுடைய மகிழ்ச்சியை பார்க்க முடிகிறது. விவசாய மக்களின் உணர்வுகளின் வெளிப்பாடுகளாக இந்த பாடல்கள் வந்து கொண்டேதான் இருக்கிறது. இதே பாடல் கருத்தை, உணர்வுகளை திரையிசை பாடல்களும் பார்க்க முடிகிறது. மேகத்தை பற்றி எவ்வளவோ வர்ணைகள் வர்ணனைகள் இருந்தாலும் கூட ஒரு சில பாடல்களோடு உங்களை சிந்தனைக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். ஒரு பாட்டு மேகத்தை தூது அனுப்புவதாக, மேகத்தை தூது விட்டா திசை மாறி போகும், தாகமுள்ள மச்சானே தண்ணிய நான் தூது விட்டேன், தண்ணிக்கு இந்த கண்ணி தந்தனுப்பு முத்தமெல்லாம் என்னைக்கு குறையாம எப்ப வந்து தரப்போற, எப்ப வந்து தரப்போற. இந்த பாடல்ல மேகத்தையே தூதனுப்புகிறாள் அந்த தலைவி. அது மட்டுமல்ல, ஒரு தலைவன் போர் முனை முடித்து, போர் வினை முடித்து முல்லை நிலத்தை கடந்து வந்து கொண்டிருக்கிறான். அந்த முல்லை நிலத்துல மழை பெஞ்சு தண்ணியை பார்த்தா ஓடி கிடக்கு, மணல், ஈர மணல். அதை ஒரு பறவை அந்த மண்ணை கிளறுது. அந்த பறவை எப்படி இருக்குண்டா, காய்ச்சின பால்ல நெய்யை தெளிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு வண்ண பறவை அது. அந்த பறவை அந்த மணலை கோதி ஒரு புழுவை பிடிச்சிருச்சு. உடனே டபக்குன்னு முழுங்கலது. தன்னுடைய காதலிக்கு கொண்டு போய் ஊட்டுகிறது அந்த உணவை, அந்த புழுவை. அதை பார்த்த தலைவனுக்கு ரொம்ப வருத்தமா போனது. ஒரு பறவைக்கு கூட இந்த அறிவு, தன்னுடைய காதலியை கலங்காமல் வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் போர் காரணமாக என் தலைவியை பிரிந்து வெகுகாலம் ஆகிவிட்டதே, அவள் மனது என்ன பாடுபடும் என்று நினைத்த அந்த தலைவன் அந்த குதிரைப்பாகனை கூப்பிட்டு சொல்லுகிறான், தேர் வேகமாத்தான் ஓடிட்டு இருக்கு அப்படி சொல்றான். குதிரைப்பாகனே, குதிரைகளின் கட்டுமான கயிர்களை கலட்டு, குதிரையை தேரை இன்னும் வேகமாக செலுத்து, நம் வீரர்கள் ஓய்வெடுத்து மெதுவாக வரட்டும், நான் உடனே என் தலைவியை பார்க்க வேண்டும் என்று அந்த தேர்ப்பாகனுக்கு, குதிரைப்பாகனுக்கு அந்த தலைவன் கட்டளையிடுகிறான். குதிரையின் கட்டுமான கயிர்கள் கலட்டப்பட்டது. தேர் இன்னும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தேரிலே உட்கார்ந்திருந்த அந்த தலைமகன் தலையை சாய்த்து வானத்தை நோக்கி பார்க்கிறான். மேகக்கூட்டம் அவன் தேரை காட்டிலே வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்து அந்த தலைவன் சொல்லுகிறான், ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளுங்களே. கேட்கிறான், என் தேரை காட்டிலும் நீங்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். என் நாட்டை கடக்கும் பொழுது என் தலைவியை கண்டால் அவளுக்கு சொந்தமான கூடு ஒன்று பின்னால் தேரில் வந்து கொண்டிருக்கின்ற செய்தியை என் தலைவிக்கு சொல்லுங்கள் என்று மேகக்கூட்டத்தை தூது அனுப்புவதாக இலக்கியங்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட எத்தனையோ பாடல், திரையிசை பாடல்களும் இன்றைக்கு மேகத்தை தூது அனுப்புவதாக இருக்கிறது. இன்னும் ஒரு பாடல் நமது சிந்தனையை சிதறுவதாக இருக்கிறது, சிந்தனை கவர்வதாக இருக்கிறது. மேகங்கருக்கையிலே புள்ள தேகங்குளிருதடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசையை என்ன செய்வேன், அக்கறை சேர்ந்த பின்னே ஓ ஆசைய சொல்லு மச்சான், நீ விளக்கேத்தி வச்சு ஓ நேசத்தை சொல்லு மச்சான், மேகங்கருக்கையிலே புள்ள தேகங்குளிருதடி. உணர்வை வெளிப்படுத்துவதாக, தலைவனுடைய உணர்வுகளை வெளி பிரதிபலிப்பதாக இப்பாடல் அமைந்திருக்கிறது. மேகங்கருக்குதடி புள்ள தேகங்குளிருதடி என்று அந்த பாடல் இப்போது.
ஆசைய என்ன செய்வேன், அக்கறை சேர்ந்த பின்னே ஆசைய சொல்லு மச்சான், நெய் விளக்கேத்தி வச்சேவோ நேசத்தை சொல்லி வச்சான், தந்தான தந்தான தந்தானா தனநான தனநான தந்தானா தந்தான தந்தான தந்தானா தந்தான.
மேகங்கருக்கையிலே புள்ள தேகம் குழுதடின்னு ஒரு தலைவன் பாடுனான். இன்னொரு தலைவன் அதுக்கும் ஒருபடி மேல போய் இரவோடு இரவாக சித்தார்த்தன் என்ற அந்த இளவரசன் அரண்மனை, மக்கள், குழந்தை அனைவற்றையும் விட்டுவிட்டு செல்வம் எல்லாவற்றையும் இழந்து கால் போன போக்கிலே நடந்து நடந்து காடும் மலையெல்லாம் நடந்து போதி மரத்தின் அடியிலே ஞானம் பெறுகிறான். பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் தன் அரண்மனை வாசல்லே நின்று தன் மனைவி என்று கூட தெரியாமல் மனைவியிடமே அம்மா பசிக்கிறது, ஏதாவது பிச்சை போடுங்கள் என்று கேட்ட அந்த புத்தன் சொன்னான், ஆசைய துன்பத்திற்கு காரணம். உனக்கொருவன் செய்யும் செயலை விரும்பாவிட்டால் அதே செயலை நீ அடுத்தவனுக்கு செய்யாதே என்று அவன் புத்தி பேதத்தோடு பேசிய அந்த சிந்தனைகளை சிதறுவதாக கூறுவதாக ஒரு பாடல். வானம் எனக்கு ஒரு போதி மரம், நாளும் எனக்கு அது சேதி தரும், ஒரு நாள் உலகம் நீதி பெறும், திருநாள் நிகழும் தேதி வரும், கேள்விகளால் வேள்விகளை நான் செய்வேன் என்று ஒரு பாடல். வானம் எனக்கு ஒரு போதி மரம் என்று
எனக்கது சேதி தரும், ஒரு நாள் உலகம் நீதி பெறும், திருநாள் நிகழும் சேதி வரும், கேள்விகளால் வேள்விகளை நான் செய்வேன். இது ஒரு பொன் மாலை பொழுது, வானமகள் நாணுகிறாள், வேறு உடை பூணுகிறாள். இது ஒரு பொன் மாலை பொழுது. ஹே ஓ ஆ லல்லல்லா, இங்க ஓ ஆ லல்லல்லா.
நேரம் கருதி மேகத்தை இதோடு முடித்துக் கொள்ளலாம். அடுத்து மேகத்திலே தவழ்ந்த ஒரு நிலவை பற்றி அடுத்த பதிவில் சந்திக்கிறவங்களை இப்போது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.